வாதை உந்தன் அணுகாது மகனே. ஆமென். ஆமென். உடைய குடியிருப்பாய் பரலோகத்தில் உண்டு. சொல்லுங்க. ஆமென். ஆமென். பரமோ வாதை உந்தன் ஆமென். மகனே, பொல்லாப்பு நேரிடாது மகனே. அற்பமான ஆரம்பத்தை நீ அசட்டை பண்ணாதே. ஆமென். ஆமென். தொடங்கினவர் முடித்திடுவார், சொன்னதை செய்திடுவார். ஆமென். ஆமென். அல்லேலூயா. வாதை உந்தன் அணுகாது மகனே. ஆமென். வாதை உந்தன் கூடாரத்தை, ஆமென், பொல்லாப்பு நேரிடாது மகனே. ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். சொல்லுங்க. ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. நன்றி நல்லவரே. ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். ஆமென். மகிமை இறங்கி வரட்டும். தேவ பிரசன்னம் இறங்கி வரட்டும். ஓ ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். இயேசுவே.
ஆமென், அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, ஆமென். ஆமென், அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. நல்ல ரெண்டு கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லி, திரியேக தேவனுக்கு நன்றி சொல்லி, ராஜாதி ராஜாவுக்கு நன்றி சொல்லி, தேவாதி தேவனுக்கு நன்றி சொல்லி, பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி சொல்லி, மகிமையின் தேவனுக்கு நன்றி சொல்லி சொல்லுவோமா? நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் உண்டு, வரப்போகும் இரட்சகரை எதிர்நோக்கி காத்திருப்போம். மணவாளன் இயேசு வரப்போகிறார். வரப்போகும் இரட்சகரை எதிர்நோக்கி காத்திருப்போம். எல்லாரும் அப்படியே சில நிமிடங்கள் எழுந்து நாம் கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். அந்த இயேசுவை சந்திக்க நீங்கள் ஆயத்தம் தானா? அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்க நீங்கள் ஆயத்தம் தானா? நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது பிரியமானவர்களே. நம்முடைய ஆண்டவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் உங்களை என்னையும் மகிமையிலே சேர்த்துக் கொள்ளும்படி வரப்போகிறார். வேதத்திலே சொல்லப்பட்ட எல்லா காரியங்களும் மிக துல்லியமாய் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளை, ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம், யுத்தத்தின் செய்திகளை நாம் கேள்விப்பட்டுக் கொண்டே வருகிறோம். தேவ பிள்ளைகளே, எந்த நேரத்தில் ஆண்டவர் வருவார் என்று சொல்ல முடியாது. எந்த நேரத்தில் நமக்கு என்ன நடக்கும் என்று சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று மாத்திரம் தெரியும், இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். நல்ல ரெண்டு கரங்களை தட்டி, ஆண்டவரே நீர் நல்லவர் ஆண்டவரே, அந்த நாளை குறித்து நான் நம்பிக்கையோடு கூட இருக்கிறேன் ஆண்டவரே. ஒரு நாளில் அவர் வரப்போகிறார். உங்களை என்னையும் தம்முடைய மகிமையிலே அழைத்து செல்லுவார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? சத்தமாய் சொல்லுங்களேன். பாருங்க பிரியமானவர்களே, ஒரு மனிதன் நம்மை போல சபையிலே வந்து ரட்சிக்கப்பட்டார், ஞானஸ்நானம் பெற்றாரு. ஆண்டவருடைய கிருபையினால அவர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். பார்க்கிற போது அப்படியே பரலோகத்துக்கு போனாரு. சோதரம், பரலோகத்துக்கு போனா சோதரம் பார்க்கிற போது ரொம்ப அமைதியா இருக்கிறது. அதை பார்த்த இவருக்கு பெரிய ஒரு ஆச்சரியம். நம்ம பரலோகம் தான் வந்திருக்கிறோமா, இல்ல வேற எங்கேயாவது வந்துட்டோமா அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம். அங்க நல்ல அருமையான ரெண்டு தூதன் வாசல்ல நின்று கொண்டிருந்தார். அவர்கள் பார்க்கிற போது அவருடைய பெயரை பார்த்தார்கள். பரவாயில்ல, வா மகனே என்று சொல்லி கேட்டபோது, இது பரலோகமா அப்படின்னு பாக்குறார். நான் பரலோகம்னா ரொம்ப ஆரவாரமா இருக்குன்னு பார்த்தேன், சோதர ரொம்ப அமர்கலமா இருக்குன்னு பார்த்தேன். ஆனா இது பரலோகம் மாதிரி என்ன செய்யல தெரியலையே, கொஞ்சம் இருங்க அப்படின்னு பார்த்துட்டு அப்படி திரும்பினா இன்னொரு பக்கத்துல டிஸ்கோ லைட் எல்லாம் எரியுது, விதவிதமா டிஸ்கோ லைட் எரியுது, பயங்கரமான சத்தம். கொஞ்சம் இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு போறாரு. அங்க போய் பார்த்தா லைட்டிங்க பார்த்தா பயங்கரமான லைட்டிங், பயங்கரமான ஆட்டம், டான்ஸ், பார்க்கிற ஜனங்கள் எல்லாம் சந்தோஷத்துல இருக்கு. ஆஹா, பரலோகம் என்றால் இது அல்லவா, நம்மளை வேற ஏதோ திசைக்கு நம்மளை திருப்பி கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இரு, என் லக்கேஜ் எல்லாம் அங்க இருக்குது, அதனால நான் போய் தூக்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஓடி வர்றாரு. பரலோக வாசலுக்கு வர்றாரு. தேவதூதன் அங்க நின்று கொண்டு இருக்கிறார். என்ன மகனே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. எப்பா இதெல்லாம் பரலோகம், பரலோகம் அங்க இருக்குது, நல்லா யோசித்துக்கோ, இதுதான்ப்பா பரலோகம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவன் கேட்கல. இல்லப்பா நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துட்டு ஓடுறான் பாருங்க. அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கிறான், ஓடிக்கிட்டே இருக்கிறான். அது வரைக்கும் தெரிந்த அந்த லைட்டு, டிஸ்கோ லைட் எல்லாம் தெரியல. அது வரைக்கும் கேட்ட சத்தங்கள் எல்லாம் கேட்கல. இவன் ஓடிக்கிட்டே இருக்கிறான், வெளிச்சம் மறைஞ்சிட்டு இருக்குது. இப்போ அப்படியே இருள் வந்து கொண்டே இருக்குது. இவன் போக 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 பயங்கரமான இருள். இவனுடைய கால் ஒரு கால் எடுத்தா இன்னொரு கால் எடுக்க முடியல. பின்னால பார்த்தா பயங்கரமான இருள், இன்னும் பக்கம் பார்த்தா பயங்கரமான இருள். இந்த பக்கத்துல அப்படியே மெதுவாய் அழுகுரல், ஊளையிடுகிற சத்தம் எல்லாம். இவன் உயிரை கையில பிடித்துக் கொண்டு வேகமாய் ஓடினான். அங்கே ஒரு வாசல்ல கருப்பு உருவம், கண்கள் மாத்திரம் தெரிந்தது. அப்படியே இவன் அதை கிரகித்துக் கொண்டிருக்கிற போது அந்த உருவம் அவனை உள்ளே இழுத்தது. பிரியமானவர்களே, ஐயோ என்னை விடுங்கள், விட மாட்டேன், நான் வந்தது வேறு இடம். இங்கு விதவிதமாய் லைட் எல்லாம் எரிந்ததே, இங்கு விதவிதமாய் பாடல்கள் எல்லாம் பாடப்பட்டதே, அந்த இடம் எங்கே? அதெல்லாம் பூமியில உள்ளது மகனே, இதுதான் நரகம், நீ வா, இனி தப்ப முடியாது என்று சொல்லி அந்த அக்னி கந்தகம் எரிகிற அந்த நரகத்துக்கு அவனை கொண்டு போய்விட்டானா. தெய்வ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நம்ம பார்க்கிற கண்ணால பார்க்கிற எல்லாமே மாயை. பரலோகம் என்பதுதான் நிச்சயம். நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். இந்த சத்திய வேதத்துல சொல்லப்பட்ட வார்த்தையின்படியே நீங்கள் பரிசுத்தமாய் வாழ்ந்து ரட்சிக்கப்பட வேண்டிய காலத்தில் நீங்க ரட்சிக்கப்பட்டு, ஞானஸ்நானம் பெற வேண்டிய காலத்துல ஞானஸ்நானம் பெற்று, அபிஷேகம் பெற வேண்டிய காலத்துல அபிஷேகம் பெற்று ஆண்டவருடைய வருகைக்கு நீங்கள் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நம்மளை பார்த்தா அப்படிதான் தெரியும். சோதரம் பார்க்கிற போது பைத்தியக்கார கூட்டம் போலதான் தெரியும். ஆனா உலகம் பரலோகம் போல தெரியும். இன்னைக்கு அப்படிதான் ஜனங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆடலை பார்த்து, பாடலை பார்த்து, டான்ஸை பார்த்து கூத்தடிக்க ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆனா பரலோகம் என்பது நிச்சயம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நம்முடைய ரெண்டு கரங்களை உயர்த்தி, ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே, ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே, நீரே பரிசுத்த தெய்வம், நீரே பரிசுத்த தெய்வம், நீரே, நீர் மாத்திரமே. இயேசுவே நீரே, நீர் மாத்திரமே. பரிசுத்த நீர் பரிசுத்த, சொல்லுங்க, பரிசுத்த நீர் பரிசுத்த, பரிசுத்த நீர் பரிசுத்த. சத்தம் உயர்த்தி, பரிசுத்த நீர் பரிசுத்த, நீரே நீர் மாத்திரமே. இயேசுவே நீரே நீர் மாத்திரமே. இயேசுவே நீரே, இயேசுவே நீரே, நீர் மாத்திரமே. நல்ல ரெண்டு கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லி. ஒருவன் ஆவியினாலும் ஜலத்தினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. தேவ பிள்ளைகளே, ஏதோ இது ஒரு ஆரவாரம் செய்துவிட்டு போகிற ஒரு கூட்டம் அல்ல. தேவ பிள்ளைகளே, உங்களை பரிசுத்தப்படுத்தி பரலோகம் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு இடம். தேவ பிள்ளைகள், நீங்கள் வெறுமையாய் வந்திருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை நிரப்பவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமாங்க, ஆண்டவரை நோக்கி பார்த்து சொல்லுங்க, தாழ்மை உள்ளவனை தான் கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். பெய்தது தேவ பிள்ளைகளே, மழை பெய்தது. அந்த மழை பெய்த போது பள்ளத்துல மட்டும்தான் தண்ணி நிற்கும். பிரியமானவர்களே, ஆமா, மேட்டுல தண்ணி நிக்காது. மேட்டுல இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் என்ன செய்து போயிரும்னா எல்லாம் பள்ளத்தை நோக்கி போயிடும். இது எதை குறிக்கிறது என்று சொன்னால் மேட்டிமை. நீங்க தேவனுக்கு நேராக மேட்டிமை, நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் தெரியுமா, நான் எவ்வளவு அந்தஸ்து தெரியுமா, நான் எத்தனை வருஷம் விசுவாசி தெரியுமா, இந்த மேட்டிமையோடு இருந்து அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தருக்கு முன்பாய் தாழ்மைப்படுங்கள், அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். நாம் யார் என்பது முக்கியம் அல்ல, நாம் யாரை ஆராதிக்கிறோம் என்பதுதான் முக்கியம். நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லி, நாம தேடி அவரை போகல, அவர் நம்மை தேடி வந்த தெய்வம். இம்மட்டும் கர்த்தர் நடத்தி வந்திருக்கிறார். ஆவியானவரே, அந்த மகிமையின் ஆவியானவர் என்னை நிரப்புங்க சொல்லுங்க. ஆவியே, ஆவியே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. சொல்லுங்களேன், அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லி, எலியாவின் தேவன் அவர் இன்றைக்கு போதுமானவராய் இருக்கிறார். அவர் நம்மை நிரப்பும்படியாக.
Jesus, Jesus. பரிசுத்த ஆவியானவர் நம்மை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இந்த ஆராதனை உங்களை மறுரூபப்படுத்தும். இந்த ஆராதனை உங்களை பரலோக சாயலாய் மாற்றுகிறது. ஓ ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எலியாவின் தேவனே, இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே, இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. சொல்லுங்க, அசைவாடும் ஆவியே, ஆவியே, உரமான சகலயாந்தரே, அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. நான் ஒருவன் மாத்திரம் மீதம் இருக்க பாதாள படைகள்.